முன்னதாக நம்ம கடந்த கால வரலாறுகளில் இருந்து இந்த முறை வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. 2000ஆம் ஆண்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு 60% வாக்குப்பதிவு எட்டி இருக்கிறது. அதிலும் மிக குறிப்பாக பெண்களினுடைய வாக்குகள் அப்படிங்கிறது ஒரு மேஜர் ரோல் இந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் பிளே பண்ணியிருக்கு அப்படிங்கிறதும் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு அம்சமாக இருக்கிறது. கடந்த கால தேர்தல் வரலாறுகளோடு ஒப்பிட்டு இந்த முறை அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிற விவரங்களையும் மேஜிக் வால் மூலமாக வழங்குவதற்காக இணைகிறார் நெறியாளர் அபிநயா. அபிநயா, இப்ப பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் 2020 முடிவுகள், அதனுடைய வெற்றி தோல்வி நிலவரங்கள் இந்த தேர்தல் முடிவுகளில் எந்த அளவுக்கு எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
பாலவேல், இப்போ பீகார் சட்டமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னா 2020 அந்த சமயத்துல ஏற்பட்ட அந்த வித்தியாசம் என்று பார்த்தால் மிக குறைவு தான். ரெண்டு கூட்டணிக்கான அந்த வித்தியாசம் என்பது குறைவாக தான் இருந்தது. அந்த எண்ணிக்கையை தான் நம்ம இப்போ இந்த மேஜிக் வால்ல நம்ம பார்க்கிறோம். இந்த 2020 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 125 தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்ற இடங்களாக இருக்கு. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 110 இடங்கள், பிற மற்றவர்கள் என்று பார்த்தால் 7, அது AIMIM கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இருக்கு. அதுல 4 பேர் அந்த 5 இடங்களை AIMIM கட்சி பெற்றாங்க. அதுல 4 வந்து பாஜகவுக்கு ஆதரவாக அந்த எம்எல்ஏக்கள் போன அந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. LJP ஒரு இடத்துல அவங்க தனித்து போட்டியிட்டதுதான் NDAல இருக்கிற JDUனுடைய அந்த வாக்குகள் அந்த எண்ணிக்கை குறைவதற்கான முக்கியமான காரணமாக சொல்லப்பட்டது. BJP தான் அதிகபட்சமான இடங்களை பெற்றது, ராஷ்டிரிய ஜனதா தளம் தான். அதற்கு அடுத்த நிலையில பாஜக தான். JDU 43 என்ற இந்த எண்ணிக்கை குறைவுக்கு LJP தனியாக நின்றது ஒரு முக்கிய காரணம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் தற்போது அவர்கள் இந்த கூட்டணிக்கு வந்திருக்காங்க அப்படின்றது இந்த கணக்கை வந்து எப்படியாக மாற்றும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 75 இடங்களோட ராஷ்டிரிய ஜனதா தளம் கடந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிகமான இடங்களை பெற்ற தனி கட்சி என்ற அந்த பெருமையை பெற்றாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 19, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் 11, CPM 3, CPI 2 இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. இது முந்தைய தேர்தலோட, அதாவது 2020 தேர்தலுடைய ஒரு முக்கியமான ஒன்றாக இந்த எண்ணிக்கையா நம்ம இதுல பார்க்கலாம். இதுல முக்கியமாக அடுத்து சமீபத்தில் நடந்த பீகாரில் நடந்த தேர்தல் என்று பார்த்தால் அது வந்து நாடாளுமன்ற தேர்தல் 2024 இந்த எண்ணிக்கையினுடைய வித்தியாசம் எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்றது இதுல பார்க்கலாம். NDA தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 146 இடங்கள்ல அவர்களுடைய வெற்றி என்பது இருந்திருக்கு. அதாவது அந்த நாடாளுமன்ற தொகுதிகளை சட்டமன்ற தொகுதிகளாக பிரித்து அந்த அடிப்படையில இந்த எண்ணிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது 125 110 என்ற அந்த வித்தியாசம் என்பது 146 63 மாறி இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. சோ அந்த வித்தியாசம் அதிகரிக்குது. அதோட தாக்கம் இந்த சட்டப்பேரவை தேர்தலில் இருக்குமா அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி. அதே மாதிரி இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் RJD 36, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் 12, காங்கிரஸ் 12, AIMIM 2, CPI 1 என்ற எண்ணிக்கையில நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுடைய தாக்கம் என்பது இருந்திருக்கு. இப்போ இதே மாதிரியான ஒரு தாக்கம் தான் இந்த சட்டப்பேரவை தேர்தலில் இருக்குமா அல்லது 2020ஓட தாக்கம் இந்த சட்டப்பேரவை தேர்தலில் இருக்குமா அப்படின்றது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இதுல நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி எல்ஜேபியோட ரோல் அவங்க என்டிஏக்கு போனதும், அதே மாதிரி கடந்த தேர்தலில் என்டிஏல இருந்து விஐபி இங்க மகாகத்பந்தன் கூட்டணிக்கு வந்திருக்கிறதும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கு. பாலவேல்.
அந்த தேர்தலை முடிவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த நம்பர் கேம் அப்படிங்கிறதா ரொம்ப பிரதானமான ஒன்று. அந்த மேஜிக் நம்பரான 122 பெரும்பான்மைக்கு தேவையான அந்த எண்ணை யார் பெறப்போகிறார்கள் அப்படிங்கிறத இன்னும் சற்று நேரத்தில் வாக்கு எண்ணிக்கை முடிவுகளிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். தற்போதைய தகவல்களுக்கு நன்றி. இந்த